Hi hello, Ishana Neelakandan நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம கேட்க போகிறது உன்னோடு என் சொந்தம் ஈரேழு ஜென்மங்கள் கதையின் அடுத்த அத்தியாயம். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் கதைகள் கேட்க இஷானா நீலகண்டன் நாவல்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அத்தியாயம் முப்பத்தி மூன்று. அன்றைய நாளுக்கு பிறகு யஷ்வியின் மீதான கவனம் தீர்த்தன் எதித் இருவருக்குமே அதிகமாக இருந்தது. தீர்த்தனே எதித்திடம், ஏதோ என்னால் அவளை காலேஜில் பார்த்துக்க முடியாது, நிறைய புரளி கிளம்பும், நீ தான் அவளை பத்திரமா பார்த்துக்கணும். நீயோ விஷாகனும் மாற்றி மாற்றி அவ கூட இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இனி யாராச்சும் அவளை ஹர்ட் பண்ணால் சொல்லுங்க, நான் பிரின்ஸ்பால் கிட்ட உண்மையை சொல்லி டீல் பண்ணிக்கிறேன் என்றான். தீர்த்தனே சொன்னதினால் எதித் அதன் பிறகு விலகியிருக்காமல் யஷ்வி எப்போதும் போல் கூடவே இருந்து கவனித்தான். தீர்த்தனும் அவளை தன் வட்டத்துக்குள் வைத்து கவனித்தான். வீட்டிற்கு வந்தவுடன் அவளிற்கான பாடங்கள் அனைத்தையும் பொறுமையாக அமர்ந்து சொல்லிக் கொடுப்பான். அச்சோ அத்தான், நான் எக்ஸாம் டைத்தில் படிச்சுக்கிறேன், இப்போ எதுக்கு என்று அலுப்புடன் கேட்க, உனக்கு அப்போ டெலிவரி டைம் இருக்கும் யஷ்வி, நீ இப்போவே ப்ரிப்பேர்டாக இருக்கிறதான் நல்லது என்று சொன்னவன் தினமும் ஒரு டாப்பிக்கை பற்றி பாடம் எடுக்க ஆரம்பித்தான். அவளுடைய ரெக்கார்ட் நோட் அனைத்தையும் எதிர்தான் அவளுடைய ஹேண்ட் ரைட்டிங்கில் எழுதி தந்தான். அவனும் விஷாகனும் ஸ்போர்ட்ஸ் செல்லும் சமயம் ஆயிரம் பத்திரம் சொல்லிவிட்டு செல்வார்கள். அடே கிளம்புங்கடா, திடீர்னு நல்லவனா எப்படிதான் வெக்கம் மானம் சூடு சொன்ன இல்லாம ஆவீங்களோ என்று யஷ்வி கிண்டல் செய்ய, வாய் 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 மட்டும் இல்ல, உன்னையெல்லாம் நாய் கவிட்டு போயிரும் பங்கு என்றான் விஷாகன். அவர்கள் இருவரும் இல்லாத சமயம் அவளருகில் விஷ்ணு வந்து அமர்ந்து கொள்வான். அன்று விஷ்ணு பேசிய பிறகு அவன் தந்தையின் பவரை வைத்து என்ன செய்தானோ யாருமே வீணாக அவளிடம் சீண்டுவது இல்லை. அதற்கு அவனின் பின்புலம் கூட காரணமாக இருக்கலாம். டி பீம்பாய், உனக்கு வேலை இல்லையா என்று கேட்க அவள் கேள்விக்கு பதில் சொல்லாமல், ஆமா உன்கிட்ட யாரும் பிரச்சனை பண்ணாங்களா என்று கேட்க, ம் யாரும் பண்றதில்ல என்றாள். விஷ்ணுவிடம் யஷ்வி பழகுவதை பார்த்த தீர்த்தன் எதிர்த்திருவருமே, அவன் பேக்ரவுண்டு சரியில்லை, அவன்கிட்ட பேசாத, அவங்க அண்ணா அப்பா எல்லாரும் மிகப்பெரிய ரவுடி, அதோட அரசியல் சப்போர்ட் உள்ள குடும்பம் என்றார்கள். அவன் ஜஸ்ட் ஃப்ரெண்டு தான், ப்ளீஸ், அவன் தனியாக உட்காந்துருக்கும் போது போய் பேசினது நான் தான், இப்போ போய் பேசாதன்னு சொன்னா ஹர்ட் ஆவான் என்று வருத்தமாக சொன்னாள். லிமிட்டோட இரு என்று எச்சரித்து விட்டு விட்டார்கள். காரணம், அவர்கள் இருவருமே அவள் பார்வையிலேயே இருப்பதாக இருக்கலாம். நாள்காட்டியின் நாட்கள் பரபரவென கழிந்தது. இதோ மனையில் அமர்த்தி அவளுக்கு வளைகாப்பு செய்து கொண்டிருந்தார்கள். முதலில் வீட்டு பெரியவராய் அகிலாண்டேஸ்வரி வைக்க, அடுத்து செண்பகம் பாட்டி, வெள்ளாயி, தெய்வானை, குமுதவள்ளி, ஸ்னேகா, ஸ்னேகாவின் தாய், சம்மந்திபுரம் அனைத்து பெண்களும் நலங்கு வைத்து வளையல் மாட்டிவிட்டார்கள். தீர்த்தன் வந்து வைத்து இரு ஜோடி தங்க வளையல்கள் காப்பு மாறி உள்ளது போட்டான். அதன் உள் இருந்த மணிகள் அவள் கையை அசைக்கும் போது எல்லாம் சத்தமிட்டு தன் இருப்பை காட்டியது.
எதிர் சிங்கப்பெருமாள் யஷ்விக்கு சீர்வரிசையை குமைத்திருந்தார்கள். இப்போதெல்லாம் யஷ்வியால் அதிகம் ஒரே இடத்தில் உட்கார முடிவதில்லை. சட்டென்று அவள் கால்கள் வீங்கிவிடும். அவளுக்குள்ளே டெலிவரியை நினைத்து அதிக பயம் இருந்ததால் பிபி நிலையில்லாமல் இருந்தது. தீர்த்தன் அவளுடனே இருந்து அதிகம் பேச்சு கொடுத்து அவளின் பயத்தை போக்குவான். ஆனால் ஏதோ ஒன்று குறைவது போல இருக்கும். தீர்த்தனிடம் அவளால் அதனை கேட்கவும் முடியாது. அவன் அவளை நன்றாக கவனித்துக் கொண்டான். அவளை தன் உள்ளங்கையில் வைத்து தாங்கினான். ஆனால் அவனால் ஒரு கணவனாக அனுசரணையாக நடக்க முடிந்ததை தவிர அந்யோன்யமாக நடக்க முடியவில்லை. அவர்கள் இருவர் இடையில் ஏன் இந்த விரிசல் என்று புரியாமல் பல நேரம் குழம்பி தவித்தாள். அத்தா, என் மேல எதுவும் கோபமா என்று கேட்கும் நேரம், என் யஷ் பேபி மேல எனக்கு என்ன கோபம்டா என்று சொல்லி அவள் நெற்றியில் முட்டி சிரிப்பான். அந்த வார்த்தையில் அவள் மனம் சில நொடிகள் சமாதானம் அடைந்தாலும் சில நிமிடம் ஏதேதோ எண்ணி தவிக்கும். ஆரம்பத்தில் இருந்த தீர்த்தனுக்கும் இப்போது இருந்த தீர்த்தனுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருப்பது போல தோன்றும். பேபி வர்றதுக்கு முன்னாடி என்கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருப்பீங்க, ஆனால் இப்போ எல்லாம் நீங்கள் ஏதோ தள்ளி நிற்கிற மாதிரி இருக்கு என்று பல நாள் குழப்பத்தில் ஒரு நாள் போட்டு உடைத்து விட்டாள். அவள் மனம் அதிலே உழல அவளுக்கு இப்போதைக்கு தேவையான அமைதியை கொடுக்க வேண்டி, நான் முன்னாடி மாதிரி க்ளோஸாக இருந்தா பேபிக்கு தாண்டா பிரச்சனை, என்னால் சும்மா உன்னை கிஸ் பண்ணிட்டு ஹக் பண்ணிட்டு நகர முடியாது, அதுக்கு மேலே போக உன் உடம்பு ஒத்துழைக்காது, இன்னும் கொஞ்ச நாள்டா பேபி பிறந்து உன் உடம்பு தேரட்டும் என்று இப்போது குழந்தைக்காக மட்டுமே விலகியிருப்பதாக நம்ப வைத்தான். தீர்த்தனை பொறுத்தவரை இதில் அவள் தவறு எதுவும் இல்லை. அப்படி இருக்க தன் மனதின் வலியையும் வேதனையும் சொல்லி அவளையும் அலைக்கழிக்க அவன் விரும்பவில்லை. கூடிய சீக்கிரம் தன் மனதை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று உறுதியாக இருந்தான். இதற்கான தீர்வை காண தவித்து தடுமாறி நின்றான். அவனுக்கு இதுவரை வாழ்க்கையில் எந்த குறையும் இருந்ததில்லை. அவனுக்கு வாய்க்க பெற்றது எல்லாமே ஆசீர்வதிக்கப்பட்டது. அதிலும் அவனின் ஆசைக்காக இப்போது குழந்தையை சுமந்து கொண்டு அடுத்தவரின் கேலி கிண்டலுக்கு ஆளாகி நிற்கும் தன் மனைவியை நினைக்கும் போது அவளுக்காக எது வேண்டுமென்றாலும் செய்ய தோணும். அவளுக்காக உயிரை கூட கொடுக்க நினைப்பவன் அவளுக்காக வேண்டி தன் மனதின் கவலையை தூக்கி போட எண்ணினான். அவன் பேசிய பிறகு யஷ்வியும் தான் தான் வீணாக குழம்புகிறோம் என்று எண்ணி தன் மனதை படிப்பில் செலுத்தினாள். இன்னும் இரண்டு வாரத்தில் நார்மல் கிளாஸ் முடிந்து எக்ஸாம்ஸ் ஆரம்பிக்க இருக்கிறது. அன்று எப்போதும் போல் லஞ்ச் அவரில் ஸ்டோன் பெஞ்சில் விஷ்ணு, யஷ்வி அவர்களுடன் இப்போதெல்லாம் சோபியாவும் ஜாயிண்ட் அடித்துவிட பொழுது கலகலப்பாக போனது. ஹேய், இன்னைக்கு பிராக்டிஸ் இல்லை போல, அங்க பாரு போனவங்க எல்லாம் திரும்பி வராங்க என்று சொல்ல விஷாகன் வேகமாக எங்கோ சென்றான். எங்கடி இவ்வளவு வேகமா போறான் என்று யஷ்வி கேட்க அவனோ அங்கிருந்த டே ஸ்காலர் பஸ்ஸில் ஏறினான். இவன் எதுக்குடி அதுல ஏறுறான் என்று சோபியா யஷ்வியிடம் கேட்க அவளும் ஒன்றும் புரியாமல் அந்த பஸ்ஸையே அவன் வருவதற்காக பார்த்து கொண்டிருந்தாள். விஷ்ணு, இப்ப அந்த பஸ்ல இருந்து ஒரு பர்தா போட்ட பொண்ணு இறங்கி கேன்டீனுக்குள்ள போவோம் என்று சொல்ல அதே போல் ஒரு பெண் போக இப்ப அவனும் இறங்கி அது பின்னாடியே போவான் என்றான் விஷ்ணு. யஷ்வி அதிர்ச்சியாக, சோபியா, ஓஹோ, அப்படி போகுதா கதை என்றாள். திருப்பி அந்த பெண் கிளாஸ் லைப்ரரி நோக்கி நகர இவனும் பின்னாலேயே சென்றான். சிகப்பு காய் போகுது, கருப்பு காயும் பின்னாடியே போகுதே, சரியில்லையே என்று யஷ்வி, வாங்க நாமளும் போவோம் என்று சொல்ல, உனக்கு வேலை இல்லையா, பேசாம இரு என்று விஷ்ணு அதட்ட, ஹே நல்லா இருக்கும்பா, என்ன பண்றாங்கன்னு பாப்போம் என்று சோபியா சொல்ல, வாடா ப்ளீஸ் என்று யஷ்வி கேட்க, எங்க போக போறீங்க என்று வந்து நின்றான் எதித். யஷ்வி, விஷாகனிங்க என்று கேட்க, அவனுக்கு டயர்டா இருக்கான், ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுத்துட்டு வரேன்னு போயிருக்கான் என்றான் எதித். அப்படியா என்றவள் விஷ்ணுவிடம் திரும்பி வாடா என்று கூப்பிட, எங்க என்று எதித் கேட்க பதில் சொல்லாமல் சோபியாவும் யஷ்வியும் அதை இதை சொல்லி விஷ்ணுவை அழைத்து கொண்டு புரியாமல் பார்த்து கொண்டிருந்த எதித்தையும் இழுத்து சென்றார்கள். நால்வரும் லைப்ரரிக்குள் நுழைய, இங்க எதுக்கு கூட்டிட்டு வந்தீங்க என்றான் எதித். அந்த லைப்ரரி ஓரத்தில் அமர்ந்து படிப்பது போல் மேஜைகள் போடப்பட்டிருக்க அங்கு ஒரு இடத்தில் யார் கண்ணையும் கவராத வண்ணம் அமர்ந்திருந்தார்கள் விஷாகனும் அவனுடன் அந்த பர்தா போட்ட பெண்ணும். இங்கென்ன பண்ற என்று எதித் கேட்டுக்கொண்டே அவர்களை நோக்கி சென்றான். டே, காரியத்தை கெடுக்காத என்று சொல்லி அவனை பிடித்து இழுத்து வைத்தாள் யஷ்வி. அப்போதும் யஷ்வியும் சோபியாவும் ஒரு ரேக் பின்பு மறைந்து நின்று நோட்டம் விட விஷாகன் அந்த பெண் கையோடு தன் கையை பிணைத்து கொண்டான். ஆஹா, பச்சையும் சரி சொல்லிடுச்சு போலவே என்று கமெண்ட் அடித்தவர்கள் நால்வரும் அவர்களுக்கு நேர் எதிர் வந்து அமர்ந்தார்கள். விஷாகனும் அந்த பெண்ணும் அவர்களை பார்த்து திரு திருவென விழிக்க, என்ன நடக்குதுங்க என்று யஷ்வி கேட்க, ஹிஹிஹி, இவங்க லைப்ரரி ஃப்ரெண்டு, எப்போதும் புக் எடுக்க ஹெல்ப் பண்ணுவாங்க என்று விஷாகன் சொல்ல, எனக்கு மூணு வயசுலேயே காது குத்திட்டாங்க, நீ எல்லாம் மழைக்கு கூட லைப்ரரி பக்கம் ஒதுங்க மாட்ட, நீ போய் புக் எடுக்கிற, அதை நாங்க நம்பணும் என்று யஷ்வி கேட்க, என்னடா அது ஹாஸ்டல் போறேன்னு தானே சொன்ன என்று எதிர் கேட்க அந்த பெண் அனைவரையும் மிரட்சியுடன் பார்த்தது. அதிலும் விஷ்ணுவை பார்த்த உடனே பயத்தில் கண்கள் கலங்குவது போல் இருக்க, ஹே பால்டப்பா, அவன் பீம்பாய், பார்க்க தான் கிங்காங்கில் வர குரங்கு மாதிரி இருப்பான், ஆனா மனசு கோயந்த மனசு என்று யஷ்வி சொல்ல விஷ்ணு முறைத்தான். என்னடா இப்போ எதுக்கு மறைக்கிற, நீ மறைச்சா நான் பயந்துடுவேனா, ஊசி போட்டுருவேன் பார்த்துக்க சில்லி ஃபெலோ என்று அவனை திட்டி அந்த பெண் முன்பு கெத்து காண்பித்தாள். ஆமா பல்டப்பா, உன்னை எப்படி இந்த ஃப்ராடு பையன் ஓகே பண்ணா என்று கேட்க தலையை குனிந்து வெட்கப்பட்ட ஹீரா, நான் அவரோட ஃபுட்பால் பார்க்க போவேன் என்று மெல்லிய குரலில் சொன்னாள். இந்த நாய் ஒன்று அம்புட்டு நல்லா விளையாடாதே என்று யஷ்வி விஷாகனை மேலும் கீழும் பார்க்க அவனோ தன் காதலியின் வெட்கமலையில் நனைந்தான். என்ன கன்றாவிடி இது என்று சோவியா கேட்க, இது பேர் கன்றாவி இல்ல காதல் என்றாள் யஷ்வி.
உன் புருஷனும் நீயும் இப்படித்தான் காதலிப்பீங்களா என்று சோபியா டவுட்டு கேட்க யஷ்வியின் எண்ணத்திற்குள்ளோ தீர்த்தன், இந்த டாப்பிக்கை படிச்சுட்டே யஷ்வி, இதிலிருந்து நான் கேள்வி கேட்கவா என்று கேட்பது போல தோன்ற, வேக் அந்த கொடுப்பனையெல்லாம் எனக்கு இல்லை எனக்கு இல்லை என்று சோகமாக நடித்தாள் யஷ்வி. டே போதும், எப்ப எப்படி என்னன்னு விவரத்தை மட்டும் சொல்லுங்க என்று எதித் பெஞ்சில் தட்டி கேட்க, நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பேன்டா, ஹீரா பெஞ்சில் உட்காந்து வேடிக்கை பாப்பா. அப்போ ஒரு நாள் தாகத்துக்கு தண்ணி கேட்டேன். அதுவே தொடர்கதையாகி தண்ணி ஸ்நாக்ஸாக மாறி ஸ்நாக்ஸு சாப்பாட்டாக மாறி நாங்களும் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி லவ்வராக மாறிட்டோம் என்றான். அது எப்படி பங்கு? அன்னியன் மாதிரி ஒரு அண்ணன், நீலாம்பரி மாதிரி ஒரு பெரியம்மா, அப்புறம் அந்த அருந்ததி படத்துல வருமேடா பேய்க்கு அம்மாவா, அது பேரு என்ன மோல என்று யஷ்வி யோசிக்க சோபியா ஜலஜம்மா என்றாள். ஆ அதேதான் அதேதான், அது மாதிரி ஒரு பாட்டியை வச்சுக்கிட்டு இந்த லவ் எல்லாம் தேவையா நமக்கு என்று விஷாகனை பார்த்து கேட்டவள் எதிர்த்திடம், கூடவே இருக்கே செவ்வாழ, கொஞ்சம் புத்தி சொல்லக்கூடாது என்றாள் யஷ்வி. அடிங்க, எனக்கு இப்பதாண்டி தெரியும் என்று எதிர் சொல்ல, அது என்னவோ வாஸ்தவம்தான் என்றவள், சொல்லு நட்பு, இந்த விஷயம் மட்டும் ஒன்ற அண்ணனுக்கு தெரிஞ்சிச்சே உன்னை கரண்ட் கம்பத்துல கட்டி வச்சு வெளுப்பாரு. அப்புறம் நான் தான் நட்பு பாச்சா பாரு பாச்சா பாரு பால் குடிக்கிற முகத்தை பாருன்னு சுத்தி சுத்தி பாடணும் என்றாள். இப்போ என்ன பண்றது யஷ்வி என்று விஷாகன் கேட்க, வேணா ஒரு ஐடியா, நீங்க ரெண்டு பேரும் பேசாம ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கோங்க என்று யஷ்வி சொல்லி முடிக்கவில்லை. தீர்த்தனின் செருப்பால் அடிப்பேன் என்று வார்த்தை அவர்கள் காதில் தேனாக பாய்ந்தது. அனைவரும் பயத்தோடு எழுந்து நிற்க விஷ்ணு மட்டும் அசையாமல் அமர்ந்திருந்தான். தீர்த்தன் வர, காலேஜில் பேசுற விஷயமாது, உங்களுக்கு என்ன வயசாகுது? படிக்கிற வயசுல இதெல்லாம் தேவையா? முதல்ல படிப்பை பாருங்க. நீங்க சம்பாதிக்க ஆரம்பிச்சு உங்களுக்குன்னு ஒரு மெச்சூரிட்டி வந்த பிறகு உங்க லவ்ல ஸ்ட்ராங்கா இருந்தா வீட்டில் பேசி கல்யாணம் பண்ணிக்கோங்க. என்ன பிரச்சனை வந்தாலும் ஃபேஸ் பண்ற ஒரு தைரியம் இருக்கும். இது மாதிரி லூசுத்தனமா ஐடியா கேட்டு ஏதாச்சும் முடிவு பண்ணா லைஃபும் போய் சோத்துக்கும் சிங்கி அடிக்கிற நிலைமை தான் வரும். யோசிங்க என்று விஷாகனிடமும் அந்த பெண்ணிடமும் சொன்னான். விஷாகன் சாரி சார் என்று குற்ற உணர்வுடன் சொல்ல, it's okay என்றவன் அங்கு நின்றவர்களை முறைத்து பார்த்து, நீங்கெல்லாம் கிளாஸ் போகலையா என்று அதட்ட, ஏதோ சார் என்றார்கள். பேசிக் கொண்டிருந்ததில் நேரம் போனது தெரியாமல் அமர்ந்திருக்க கிளாஸ் ஆரம்பிக்கும் நேரம் ஆகிவிட்டது. அந்நேரம் லைப்ரரி முழுவதும் பவர் கட்டாக என்னாச்சு என்று அனைவரும் பதட்டப்பட தீர்த்தன் ஷ் சவுண்டு போடாதீங்க என்று சொல்லிவிட்டு கீழே லைப்ரரியனை பார்க்க சென்றான். லைப்ரரியன் லைப்ரரியின் முகப்பை பூட்டி கொண்டிருக்க, என்னாச்சுன்னா எதுக்கு போட்டுறீங்க என்று கேட்க, சார் வெளியில கலவரமா இருக்கு, ஒரே சண்டை போல, டீச்சர் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையும் அடிக்கிறாங்க என்றார். என்ன அண்ணன் என்ன சொல்றீங்க, என்ன பிரச்சனை என்று கேட்க, காலேஜ் பஸ் ரிவர்ஸ் எடுக்கும்போது யாரோ பெரிய ஆள் பையன் மேல பஸ் ஏறி அந்த பையன் ரொம்ப சீரியஸ் சார். அதுதான் அந்த பையனோட சொந்தக்காரங்க ஆரம்பிச்ச கலவரம் ஸ்டூடெண்ட்ஸ் உள்ள வெடிக்க ரெண்டு பஸ்ஸை உடைச்சிட்டாங்களாம். இப்போ வெளியில போறது சேஃப் இல்லை சார். இப்போ டிரான்ஸ்ஃபார்மர்ல கூட அவங்க தான் கம்பி எடுத்து போட்டுதான் மாணிக்கம் சொல்லுறான் என்றார். இப்போதைக்கு வெளியே போகாதீங்க சார், போலீஸுக்கு தகவல் போயிருக்கு, கலவரம் கட்டுக்குள்ள கொண்டு வந்த பிறகு போகலாம் சார் என்றான். தீர்த்தனுக்கும் விஷயம் சீரியஸ் என்பது புரிய உடனே தன்னுடன் வேலை பார்க்கும் ஆட்களுக்கு ஃபோன் செய்தான். கிளாஸ் ஆரம்பித்த நேரம் என்பதால் நிறைய மாணவர்கள் அங்கிருந்து வெளியில் சென்றிருந்தார்கள். தீர்த்தனை போல நோட்ஸ் எடுத்த இரண்டு லேடி ப்ரொஃபசர்ஸ் மட்டும் ப்ராஜெக்ட் செய்யும் ஐந்து ஜூனியர்ஸ், ஒரு டெக்னீஷியன், ஒரு லைப்ரரியன், அவர்களை தவிர்த்து யஷ்வியும் அவளது நண்பர்களும் இருந்தார்கள். அந்த இருட்டில் அவ்வளவு பெரிய அறையில் இருப்பது அனைவருக்கும் பயமாக இருந்தது. இதில் இரண்டு மூன்று முறை லைப்ரரி ஃப்ரண்ட் டோரை பலமாக தட்டி பார்த்துவிட்டு ஒரு கும்பல் சென்றது. நாலாவது முறை தட்டும்போது யஷ்விக்கு வேர்வை ஆறாக ஓட கால் இரண்டும் நிற்க முடியாமல் கிடுகிடுவென நடுங்கியது. அருகில் நின்ற எதிர்த்தின் கையை இருக்க பற்றியவளின் பார்வை தன்னவன் மேலேயே நிலைத்திருக்க சிறுநீர் வருவது போல இருந்தது. அடிவயிறை கலக்குவது போல் இருக்க முதுகுத்தண்டில் ஒரு வலி ஏற்பட்டது. தீர்த்தன் அவளை பார்க்க வியர்வையில் குளித்திருந்த அவளை பார்த்து அதிர்ந்து நின்றான். அத்தியாயம் முப்பத்தி நான்கு. தீர்த்தன் யஷ்வி பார்த்து ஏதோ சரியில்லை என்பதை உணர்ந்து வேகமாக அவள் அருகில் சென்று என்னாச்சு யஷ்வி என்று கேட்க அப்போதுதான் மற்றவர்களும் அவளை கவனித்தார்கள். எதித்தும் என்ன பண்ணுது யஷ்வி என்று கேட்க அவள் அடி வயிறில் சுளீர் என்ற ஒரு வலி. அம்மா என்று முணங்கியபடி சரிந்து அமர எதித்தும் அவளை தாங்கியவாறு அமர்ந்தான். தீர்த்தனை பார்த்து சார் அவளுக்கு வலி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் என்று கலங்கிய கண்களோடு சொல்ல தீர்த்தனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. அவன் வேகமாக லைப்ரரியனிடம் கதவை திறங்கண்ணா என்று சொல்ல, ஐயோ சார் இப்ப வெளியில எப்படி போவீங்க என்று கேட்க, ப்ளீஸ் அண்ணா அதுக்கு டைம் இல்லை, முதல்ல கதவை திறங்க என்று சொல்ல அவரும் யஷ்வி நிலையை பார்த்து வேறு வழியின்றி கதவை திறந்தார். அவர் லாக்கை எடுக்கப் போகும் நேரம் ஒரு கும்பல் கதவை உடைப்பது போல் தட்டினார்கள். தம்பி வேணாம்பா என்று சொல்ல அந்த கும்பல் நகரவும் நிர்வாகத்தின் ஆள் சத்தம் இல்லாமல் லைப்ரரி சேதாரமாகாமல் தடுக்க வேண்டி வெளியில் செக்யூரிட்டி ஷட்டர் லாக் செய்துவிட்டு சென்று விட்டார். தீர்த்தன் அண்ணா இப்ப சத்தம் குறைஞ்சிருக்கு திறங்க ப்ளீஸ் என்று சொல்ல, இதோ சார் என்று ஒருவித பயத்துடன் திறக்க முயற்சி செய்ய கதவை திறக்க முடியவில்லை. ஐயோ சார் கதவை திறக்க முடியல, வெளியில பூட்டிட்டாங்க போல என்று சொல்ல அப்போது அட்மினிஸ்ட்ரேஷன் பில்டிங்கில் இருந்து மைக் மூலியமாக லைப்ரரி, லேப், ஆடிட்டோரியம் போன்ற இடங்களில் பாதுகாப்பு கருதி நிர்வாகம் வெளியில் பூட்டியிருப்பதாக அறிவிப்பு விட அங்கு உள்ள அனைவருக்கும் என்ன செய்வதென்று தெரியவில்லை. விஷ்ணு விஷாகனிடம் கிளாஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு அழைச்சி நிலைமையை சொல்லி வர சொல்லு, அப்படியே அட்மின் ஆஃபீஸில் இங்கே உள்ள சுச்சுவேஷனை சொல்லி லைப்ரரிக்கான சாவியை வாங்கிட்டு வர சொல்லு என்றான். விஷாகன் வருணுக்கு அழைத்து இதுபோல் யஷ்விக்கு வலி வந்து விட்டதை சொன்னவன் அங்கு உள்ள சூழ்நிலையும் சொல்ல நான் அழைச்சிட்டு வரேன் என்று சொல்லி காலை கட் செய்தான். அதன் பின் மாணவர்கள் அவர்களுக்குள் திரண்டு லைப்ரரி முன் வந்துவிட பிரச்சனை செய்த ஒன்று ரெண்டு பேர் அவர்களை அடிக்க முற்பட அரண் போல் ஒருவர் கையை ஒருவர் பற்றி வழி நெடுக்கும் நின்றார்கள். நாங்க வாசல்ல தான் நிக்கிறோம், எங்க பிரச்சனை இல்ல, ஏதோ ஆபீஸ் ரூம்ல சாவி வாங்க சிவில் பசங்க போயிருக்காங்க, பயப்படாம இருக்க சொல்லு யஷ்வியா என்றான்.
மாணவர்களைப் போன்ற ஒரு சக்தி எங்கேயும் பார்க்க முடியாது. அவர்களைப் போல் அடித்து கொண்டவர்களும் இருக்க, அவர்களைப் போல் உதவி செய்பவர்களும் இருக்க முடியாது. கல்லூரி என்ற பருவம் வரை ஒருவருக்கொருவர் நட்புடனும் பாசத்துடனும் இருப்பார்கள். கல்லூரி என்பது இந்த சமுதாயத்திற்குள் காலடி எடுத்து வைக்கும்போதுதான் அவர்களின் குணநலன்கள் மொத்தமாக மாறுபட்டு விடுகிறது. இதோ தங்கள் கூட படிக்கும் பெண் என்று யஷ்வி கிளாஸ் சேர்ந்த அனைவரும் வந்து நிற்க, தங்கள் டிபார்ட்மெண்ட்டில் படிக்கும் பெண் என்று மெக் டிபார்ட்மெண்ட் முழுவதும் சீனியர் ஜூனியர் வேறுபாடு இன்றி ஆண்கள் கூட்டமும் ஒரு இருபது பெண்களும் நிற்க, நம்ம காலேஜ் என்று மற்ற டிபார்ட்மெண்ட் ஆண் பெண் அனைவரும் வந்து நின்றார்கள். சிவில் ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் நிர்வாக ஆட்களோடு வந்துவிட சாவி கொண்டு கதவு திறக்கப்பட்டது. அதற்குள் பயத்திலே யஷ்வி மயக்கமாகிவிட தீர்த்தன் அவளை கையில் ஏந்தியவன் விஷாகனை பார்த்து சோர்ந்து அமர்ந்திருந்த எதித்தை கண்களால் காண்பித்து, அவனை கையோடு அழைச்சிட்டு வா என்று சொல்லி முன்னால் சென்றான். டே வாடா, யஷ்விக்கு ஒன்னும் ஆகாது என்று கையை பிடித்து தூக்கி எழுப்பியவன் அவனையும் இழுத்து சென்றான். தீர்த்தன் காரில் அவளை கிடத்தி மருத்துவமனைக்கு அழைத்து செல்லும் வழியில் யஷ்வி வலியோடு முணங்க, எனக்கு கொஞ்சம் தூரம் தாண்டி என்றான். தீர்த்தன் கார் ஓட்ட விஷாகன் முன்னால் அமர்ந்திருக்க யஷ்வியோட யதித்தும் சோபியாவும் அமர்ந்திருந்தார்கள். சோபியாவிற்கு தீர்த்தனின் வார்த்தைகள் ஏதோ சங்கடமாக இருந்தது. என்ன சார் ஹெல்ப் பண்றாருனாலும் கல்யாணமான பொண்ணு போய் வாடி போடின்னு சொல்றாரு என்று மனதிற்குள் நினைத்தவள் எதுவும் சொல்லாமல் யஷ்வி நெற்றி வியர்வை துடைத்து விட்டபடி வந்தாள். யதித் முகம் சோர்வாக அவள் வழியில் இவனும் கலங்கி போயிருக்க, இவன் என்ன இவனுக்கு ஏதோ டெலிவரி ஆகிற மாதிரி மூச்சு வாங்கிட்டு வரான் என்று மனதுக்குள் நினைத்தவள், கடவுளே யஷ்விக்கு நல்லபடியா குழந்தை பிறக்கணும், அம்மா தாயே மாரியாத்தா குழந்தை நல்லபடியா பிறந்துட்டா இவளை உன் கோயிலுக்கு பிள்ளைங்களோட கூட்டிட்டு வரேன் என்று வேண்டியவள் மனதில் ஆயிரம் சஞ்சலங்கள். ஒரு வழியாக யஷ்வியை மருத்துவமனையில் சேர்க்க அனைவரும் வெளியில் நின்றார்கள். யஷ்வி வலியில் கத்தும்போது எல்லாம் எதித் கண்களில் விடாது கண்ணீர் வழிந்தது. அவனை பார்த்த தீர்த்தனுக்கு கஷ்டமாக இருக்க அவன் அருகில் அமர்ந்து தட்டி கொடுத்தான். சோபியாவிற்கும் அவனை பார்க்க பாவமாக இருக்க, கண்டிப்பா யஷ்விக்கு எதுவும் ஆகாது எதித், நான் எங்க ஊர் அம்மன் கிட்ட வேண்டியிருக்கேன், எங்க ஊர் அம்மன் கிட்ட வேண்டுனா அது எதுவா இருந்தாலும் கண்டிப்பா பழிக்கும் என்று சொல்ல அவன் அவளையே கண்ணுமைக்காமல் பார்த்தான். அப்போது யஷ்விக்கு அதீத வலியில் குழந்தை பிறந்துவிட வெளியில் இருந்த எதித் அருகில் அமர்ந்திருந்த சோபியாவின் கரத்தை நொறுக்கும் அளவுக்கு பிடித்தான். ஆ என்று அவள் வலியில் முணங்க சாரி என்று கையை எடுத்து விட்டான். நர்ஸ் குழந்தையை எடுத்துக்கொண்டு வெளியில் வர, சார் பெண் குழந்தை என்று சொல்ல தீர்த்தன் முகத்தில் அளவிட முடியாத மகிழ்ச்சி. அவன் குழந்தையை வாங்க கையை நீட்ட சோபியா, சார் யஷ்வி பிரதர் எதித்தான், வீட்டில் பெரியவங்க யாரும் வராத போது குழந்தைக்கு தாய் மாமா வாங்கட்டும், அதுதான் முறை என்று சொன்னவள் யதித் குழந்தையை வாங்க கண்ணை காட்ட அவனும் அசையாது நின்றான்.
இவன் வேற அப்பப்போ ஃப்ரீஸ் பொசிஷனுக்கு போயிடுறான் என்று திட்டியவள் எதித் என்று அழைக்க அதற்குள் தீர்த்தன் குழந்தையை வாங்கியிருந்தான். அழகாக பூந்துவாலையில் கடவுளையே கையில் கொடுத்த சந்தோஷம் தீர்த்தன் முகத்தில் இருந்தது. தன் கைகளில் நெளியும் குழந்தையை பார்த்து, அப்படியும் உன் அம்மா மாதிரியே இருக்கடா குட்டி என்று குழந்தைக்கு மட்டும் கேட்குமாறு சொன்னான். தீர்த்தன் புன்னகையுடன் குழந்தையை வைத்திருந்தான். அது சோபியாவிற்கு ஏமாற்றமாக போய்விட, எல்லாம் இவனால, இவன் வாங்கலன்னு தெரிஞ்சிருந்தா நானாச்சும் வாங்கியிருப்பேன், இப்ப இந்த சார் முந்திரி கொட்டை மாதிரி போய் வாங்கிட்டாரு என்று நினைத்து கொண்டிருக்கும் போது அவள் கை மறுபடியும் நொறுங்கியது போல வலி. ஆ என்று கத்தியவள் இம்முறை, அடே கிராதகா, எதுக்கடா கையை பிடிச்சு உடைக்கிற என்று சொல்ல நர்ஸ் மறுபடியும் ஒரு குழந்தையுடன் வந்தார். அந்த குழந்தையை பார்த்து இவனிடம் சண்டையிடுவதை மறந்தவள், ஹை பேபி, அப்போ யஷ்விக்கும் ட்வின்ஸா என்றவள் எதித்திடம், உன்னையும் யஷ்வி மாதிரி இவங்களும் ட்வின்ஸ் என்று சொல்ல அதுவரை தன் பெண்ணின் மென்மையான ஸ்பரிசத்தில் மூழ்கியிருந்த தீர்த்தன் மனதிற்குள் அதிர்ந்தான். நர்ஸ், இந்த குழந்தையை யாரு வாங்க போறீங்க என்று கேட்க தீர்த்தன், ஒரு நிமிஷம் என்று தன் கையில் இருந்த குழந்தையை எதித்திடம் நீட்டினான். மாமா என்று தயங்க, நீயும் மாமா தாண்டா, புடி பேபிய என்று சொல்ல சோபியா நடப்பதை அதிர்ச்சியாகவும் குழப்பத்துடனும் பார்த்து நின்றாள். எதித் குழந்தையை ஒரு பயத்துடன் வாங்கியவன், நான் கரெக்டா பேபியை வச்சிருக்கேனா என்று சோபியாவிடம் கேட்க அவர்களை பார்த்து கொண்டிருந்த நர்ஸ், குழந்தைய உங்க நெஞ்சோட அணைச்சு வச்சுக்கோங்க தம்பி என்று சொல்ல அவர் சொன்னது போல செய்தான். இந்தாங்க சார் என்று நர்ஸ் சொல்ல தீர்த்தன் கையை நீட்ட, பையன் சார் என்று சொல்லி கொடுத்தார். ஒரு நொடி அவன் முகத்தில் பயத்தின் சாயல் தெரிந்தாலும் தன்னை சமாளித்து கொண்டு குழந்தையின் நெற்றில் முதல் முத்தத்தை கொடுத்தான். அவனை கையில் வைத்திருப்பது ஒரு அரசனாக தன்னை நினைக்க தோன்றியது. யஷ்வி எப்படி இருக்கா என்று நர்ஸிடம் கேட்க, நல்லா இருக்காங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல ரூமுக்கு மாத்திருவாங்க, குழந்தை பார்த்தாச்சுன்னா கொடுங்க சார், ஒன் வீக் இங்க பெட்ல வைக்க சொல்லியிருக்காங்க என்று நர்ஸ் சொல்ல, ஏன் என்னாச்சு என்று பதட்டமாக கேட்ட தீர்த்தனை மகனின் நெஞ்சோடு இறுக்கிக் கொண்டான். குழந்தை தந்தையின் கதகதப்பில் இன்னும் சொகுசாக தூங்க, கொஞ்சம் முன்னாடி பிறந்துட்டாங்கல்ல அதனால சார், மற்றபடி ஒரு பிரச்சனையும் இல்லை என்று சொல்ல அப்போதுதான் தீர்த்தனால் ஆசுவாச மூச்சை விட முடிந்தது. Thank God என்று சொல்லி மகனை அவர் கையில் கொடுத்துவிட்டு மகளை மீண்டும் வாங்கி முத்தமிட்டு விட்டு கொடுத்தான். நர்ஸ் குழந்தைகளை எடுத்து சென்றவுடன் ஒரு மாதிரி சந்தோஷ மனநிலையில் தடுமாறி இருக்கையில் அமர்ந்தான். எதிர்த்து அவன் அருகில் வந்து, மாமா வீட்டுக்கு சொல்லணும் என்று சொல்ல, ம் ஃபோன் பண்ணி சொல்லு, என்னால் இப்போ எதுவும் முடியாது என்று சொன்னவன் அப்படியே இருக்கையின் பின்புறம் சாய்ந்து கண்களை மூடிக்கொண்டான். மனதில் மற்றற்ற மகிழ்ச்சி, அதிலும் தன் உதரங்களை ஏந்திய கணத்தை நினைத்து நினைத்து சந்தோஷப்பட்டான். யஷ்வி பார்க்கும் ஆர்வமும் அவள் வலியை நினைத்து கலக்கமும் இருந்தது. இந்நிலையில் எதையும் பேசக்கூட அவனுக்கு விருப்பமில்லை. சோபியா இவர்கள் பேசியதை அதிர்ச்சியாக கேட்டவள் எதித் வெளியில் செல்ல அவன் பின்னே சென்றாள். எதித் என்று சொல்ல அப்போதுதான் விஷாகன் சில மருந்துகள் வாங்கி கொண்டு உள்ளே வந்தான். டேய் வீட்டுக்கு சொல்லிட்டியா என்று எதித் கேட்க, ம் இப்போதான் எல்லாருக்கும் அழைச்சு சொல்லிட்டு வந்தேன். யஷ்விக்கு வலி வந்துருச்சுன்னு காலேஜ்லேயும் பேசினேன். ஒரு லேடி ஸ்டாஃபும் கிளாஸ் பசங்களும் வந்துட்டு இருக்காங்களாம் என்று சொல்ல, யஷ்விக்கு ட்வின்ஸ் பிறந்திருக்கு, நீ சித்தப்பா ஆகிட்டடா, ஒரு பொண்ணு ஒரு ஆண் என்று எதித் சொல்ல, வா உண்மையாவா, ரொம்ப சந்தோஷமா இருக்குடா என்றான்.
சரி, நீ உள்ளே போய் பாரு, நான் அம்மா அப்பாவுக்கு சொல்லிட்டு வரேன் என்று சொல்ல விஷாகன் உள்ளே செல்ல, என்னடா நடக்குதுங்க என்று சோபியா தனக்குத்தானே கேட்டுக்கொண்டாள். எதி தப்போதுதான் அவளை திரும்பி பார்த்தவன், என்ன சோபி என்று கேட்க, என்னடா நடக்குதுங்க? விஷாகன் சித்தப்பான்னு சொல்ற, சார மாமான்னு கூப்பிடுற, என்னன்னு சொல்லு என்று சொல்ல இதற்கு மேல் மறைக்க முடியாமல், யஷ்வியோட ஹஸ்பண்ட் தீர்த்தன் சார் தான், அவர் எங்களோட அத்தை பையன், காலேஜ் சேர்றதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு கல்யாணம் ஆகிருச்சு என்றான். ஓ என்றவள், இந்த யஷ்வி என்கிட்ட கூட சொல்லல பாரேன் என்று சலித்தவள், ஆமா விஷாகன் என்று கேள்வியாக நிறுத்த, மாமாவோட தம்பி என்றான். கூட பிறந்த தம்பியா என்று கேட்க, ம் ஆமா என்றான். என்னமோ போங்கடா, இந்த யஷ்வி புருஷன் அண்ணன் கொழுந்த ஒட்டுமொத்த குடும்பத்தை வச்சுக்கிட்டே இவ்வளவு ஜாலியாக சைட் அடிச்சுக்கிட்டு சுத்திட்டு இருந்திருக்கா. ஆனா நம்மளை பாரு, ஒரு சைட் அடிக்க கூட வழி இல்லை என்று தன் போக்கில் புலம்பிக் கொண்டு செல்ல அவள் கையை எட்டி பிடித்த எதித், சைட் அடிக்க தானே முடியல, கவலைப்படாத, இனி நாம ரெண்டு பேரும் லவ் பண்ணலாம், காலேஜ் முடிஞ்ச பிறகு டீப்பா பண்ணலாம் என்று சொல்ல, என்ன என்று அதிர்ச்சியாகி நின்றாள். நல்லா தானே இருந்த, அதுக்குள்ள எந்த வேதாளம் உன் மேல ஏறிச்சு என்று கடுப்பாக கேட்டவள் அவன் கையை உதறிவிட்டு சென்றாள். செல்லும் அவளையே இமை எடுக்காமல் பார்த்து நின்றான். சந்தித்த நாள் முதல் எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி பழகும் பெண் யஷ்வி பல நேரம் சந்தோஷமாக இருப்பதற்கு காரணம் இவள்தான் என்று தோன்றும். அனைவரிடமும் அக்கறை கொண்ட பெண்ணாக அவனை மிகவும் கவர்ந்து விட்டாள். சில நிமிடங்கள் யோசித்துக் கொண்டிருந்தவன், அவ சின்ன பொண்ணு, படிப்பை முடிச்சு நல்ல பொசிஷனுக்கு வரட்டும் என்று வாய்விட்டு சொன்னவன் அவளை கண் எடுக்காமல் பார்க்க சென்று கொண்டிருந்த அவளும் அவனை திரும்பி பார்த்தாள். அந்த பார்வை கண்டவுடன் மனதில் சந்தோஷம், முகத்தில் புன்னகையாக தோன்ற அந்த புன்னகை அவளையும் தொற்றிக் கொண்டது. இருவர் மனதில் சலனம் காதலாக மாறும் தருணத்திற்கு காத்திருந்தது. யஷ்வியை ரூமுக்கு மாற்றிவிட தீர்த்தன் அவளை தேடி சென்றான். ட்வின்ஸ், அதுவும் நார்மல் டெலிவரி என்பதால் மிகவும் சோர்ந்து போய் படுத்திருந்தாள். மருந்தின் வீரியத்தில் மயக்கத்தில் இருந்த பெண்ணவளின் நெற்றியில் இதழ் ஒற்றினான் அத்தனை அழுத்தமாக. சாரி பேபி, என்னோட சுயநலத்துக்காக உன்னை கஷ்டப்படுத்திட்டேன் என்று சொன்னவன் அவள் கையை பிடித்து கொண்டு அமர்ந்திருந்தான். அப்போது அங்கே வந்த டாக்டர் யஷ்வியை செக் செய்துவிட்டு, குழந்தைகளும் ஆரோக்கியமா இருக்காங்க, அம்மாவும் நல்லா தான் இருக்காங்க, don't worry, age கம்மினால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க, ஒரு மூணு வருஷத்துக்கு குழந்தை பெற்றுக்க வேணாம், சேஃபா இருங்க என்றார். ஓகே டாக்டர் என்று சொன்ன தீர்த்தன், நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் டாக்டர் என்று சொல்ல அவன் முகத்தில் இருந்த குழப்பத்தை பார்த்தவர் நர்ஸிடம், என் ரூமில் உட்கார வைங்க என்றவர் ரவுண்ட்ஸ் முடிச்சுட்டு வரேன் என்று சொல்லி நகர்ந்தார். தீர்த்தன் அந்த மருத்துவர் அறையில் காத்திருக்க அவர் பத்து நிமிடம் கழித்து அறைக்குள் வந்தார். ம் சொல்லுங்க மிஸ்டர் என்று இழுக்க, தீர்த்தன் டாக்டர் என்றான். நைஸ் நேம் மிஸ்டர் தீர்த்தன் என்று டாக்டர் சொல்ல, thanks doctor என்றான். ம் சொல்லுங்க, என்ன பிரச்சனை என்று மருத்துவர் கேட்க, டாக்டர் ட்வின் பேபிஸ் டெலிபதி ட்வின்ஸ்னு எப்படி கண்டுபிடிக்கிறது என்று கேட்க, ஏன் இப்படி திடீர்னு கேட்குறீங்க? ஒருவேளை உங்கள் பேபிஸ் இப்படி இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா என்று டாக்டர் கேட்க பதில் ஏதும் சொல்லாமல் ஆம் என்பது போல தலையாட்டினான். அவன் முகத்தில் இருந்த குழப்பத்தை உணர்ந்தவர் பெஸ்ட் பீடியாட்ரிஷியனான கிஷனை ரூமுக்கு அழைத்தார். அவர் தலைமை மருத்துவர் என்பதனால் கிஷனும் மறுப்பு எதுவும் சொல்லாமல் சில நிமிடங்களில் வந்தான். I am sorry Kishan, duty டைம்ல டிஸ்டர்ப் பண்ணதுக்கு என்று சொல்ல, it's okay ma'am, no problem, சொல்லுங்க என்று சொல்ல, கம் கம் கிஷன், இவங்களுக்கு உங்க ஹெல்ப் தேவைப்படுது என்று சொல்லி அங்கிருந்த இருக்கையில் அமர வைத்தார். சொல்லுங்க தீர்த்தன், உங்க பிரச்சனை என்னன்னு என்று மருத்துவர் கேட்க அவன் தன் மனதில் உள்ள குழப்பங்களை சொல்ல ஆரம்பித்தான். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்டு மகிழ இஷானா நீலகண்டன் நாவல்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.